விவசாயம் டூ பாயிண்ட் ஜீரோ நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பக்கத்துல பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நான்கு விற்பனை பதிவு பார்க்க போகிறோங்க. இதில் முதலாவதாக பார்க்கக்கூடிய பார்த்தீங்கன்னா நல்ல சோ குவாலிட்டியில் டாப் கிளாஸில் இருக்கக்கூடிய பல் போடாத செவலை காளை கன்றுங்க. வயது வந்து ஒன்றரை வருடம் ஆகுதுங்க. கண்ணு தெளிவான கன்று, நல்ல முகமுங்க, நல்ல நேர் கொம்பு, நல்ல பயிர் கொம்புங்க, நல்ல நெஞ்சாங்குழ அகலத்தோட ஒரு துளி கூட கொடிதாடிங்கிறதே கிடையாதுங்க. நல்ல இரட்டை தீமில் அமைப்புங்க. நல்ல நிறத்தில் நல்ல கால் கருப்புலிங்க, நல்ல கொம்பு சன்னத்தில், நல்ல காதில் சிறுங்காதுங்க, நல்ல நைஸ் தோலில், நல்ல வால் இறக்கத்தில் நல்ல வால் இருக்கும், நல்ல வால் சன்னமுங்க. தேவையான நெட்டு விட்டுருக்குதுங்க. ஒரு துளி கூட நடுமுது நெலிசு இல்லை, முதுகு சட்டை நேர் இருக்குங்க. நல்ல முட்டான சட்டை அகலத்தோட, நல்ல இரட்டை தீவன அமைப்பில், நெஞ்சாங்குழ அகலத்தோட தெளிவான கன்றுங்க. சுழி சுத்தமான கன்றுங்க. படபடப்புலேயும் இருக்குங்க, அதே சமயம் குணத்துலேயும் இருக்குதுங்க. பூச்சிக்காலைக்கு பயன்படுத்தலாமுங்க. rekla race ஆகட்டும்ங்க, எருத்தாட்டத்துக்கு ஆகட்டும்ங்க, இனவிருத்தி காளைகள் எல்லாத்துக்குமே வந்து ஏற்றதாக வந்து சேருங்க. கன்று தெளிவான கன்றுங்க. நல்லா எல்லா வகையிலும் பார்த்தா தெளிவான கன்னாக இருக்கும். நல்லா சோ குவாலிட்டியில் இருக்கக்கூடிய கன்றுங்க. சுழியெல்லாம் வந்து தெளிவாக இருக்குதுங்க. நெத்தியில் ஒரு சுழி இருக்குதுங்க, கொம்புக்கு பின்னாடி ஒரு சுழி இருக்குதுங்க, முதுகு பின்னாடி வந்து ஒரு சுழி தெளிவாக இருக்குதுங்க. வேறு எங்கேயும் வந்து கழிப்பு சுழியோ குறைபாடுகள் எதுவும் கிடையாதுங்க. எட்டு பற்பால்கள் தெளிவாக இருக்குதுங்க. ஒன்றரை வருஷம் ஆகுதுங்க. தெளிவான கன்று, செவலக்கன்று, நல்ல சோ குவாலிட்டியில் வரக்கூடிய செவலை காளை கன்றுங்க. சற்று விலை அதிகமாக தான் இருக்கும். ஆனால் கன்று தெளிவான கண்ணா ஒரு கண்ணா ஒரு கன்று நல்ல கண்ணா வாங்கி வளர்த்துன்னு ஆசைப்படுற நண்பர்கள் மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. இந்த ஒன்றரை வருடமான செவலை காளை கண்ணுடைய விற்பனை விலை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழாயிரம் சொல்லியிருக்கிறாங்க. தொடர்பு கொண்டால் அனுசரித்து கொடுக்கலாமுங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கொண்டு போனோன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாடுகளுக்கு இனச்சேர்க்கை செய்யக்கூடிய அளவுக்கு நல்லா ஒரு உடல் தரமான கன்றுங்க. இப்போ கொண்டு போனே வந்து நீங்கள் இனச்சேர்க்கைக்கு தயாராக இருக்குங்க. நீங்கள் வந்து நாலு மாடு அஞ்சு மாடு வச்சுக்கிறீங்கன்னா இதை கொண்டு போனே வந்து மாடுகள் கன்றுகளுக்கு இனச்சேர்க்கைக்கு சரியாக இருக்குங்க. நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் இரண்டாவதாக பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்தீங்கன்னா நல்லா முறா இனத்தைச் சேர்ந்த எருமை கிடாரி கன்றுங்க. வயது வந்து ஒன்றரை வருஷம் ஆகுதுங்க. கன்று தெளிவான கன்றுங்க. நல்லா சுருட்டை கொம்பில் தெளிவான கன்று. கரெக்டாக ஒரு பதிமூணு மாதம் வயதாகுன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. கன்று தெளிவான கன்று, நல்லா கருகரு நல்லா கரு நிறத்துலைங்க. எருமைக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து தொப்புள் கொடி இறக்கமாக இருக்குதுங்க. அதாவது வந்து இந்த இந்த எருமை கன்றுக்கு தொப்புள் கொடி நல்லா இறக்கமாக இருக்குதுங்க. நல்லா பால் தாரை நரம்பு வந்து நல்லா இருக்குதுங்க. நல்லா வால் இறக்கமாக இருக்குதுங்க. நல்லா பெரு எருமைக்கும் நல்லா கறவைத்திறன் இருக்கக்கூடிய எருமைக்கும் பிறந்த எருமை கிடாரி கன்றுங்க. இந்த எருமை கன்றுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நான்காயிரம் சொல்லியிருக்கிறோங்க. தொடர்பு கொண்டு அனுசரித்து கொடுக்கலாமுங்க. நம்ம வாரந்தோறும் எருமை கன்று நிறைய நண்பர்கள் கேட்குறாங்க. எருமையில் வந்து நிறைய கன்றுகள் நம்ம வாங்கி கொடுத்துட்டும் இருக்கிறோமுங்க. இந்த கன்று தெளிவான கன்றுங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கன்று இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம் கொடுமுடி பக்கத்தில் இருக்குதுங்க. இந்த கன்று வேணும்னு நினைக்கிற நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு பண்ணீங்க அப்படின்னா கண்ணுடைய மேலும் விவரங்கள் கேட்டு எடுத்துக்கலாமுங்க. விலையும் பார்த்தீங்கன்னா அளவான விலையில தான் போட்டுருக்கோம். ரெண்டு ஒன்று முன்ன பின்ன கொடுக்கலாமுங்க. நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் மூன்றாவதாக பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரிஜினல் முறா இனத்தை சேர்ந்த தெளிவான ஒரு கிடாரி கன்றுங்க. வயது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக பதிமூணு மாதம் தான் இருக்குதுங்க ரெண்டு கன்றுக்குமே. ரெண்டு வந்து ஒரே கட்டத்தில் இருந்த கன்றுங்க. நல்ல முரட்டு எருமை. இதோடைய தாய் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெருவெட்டு எருமைக்கு பிறந்த கன்றுங்க. நல்ல பெருவெட்டான எருமை. நேரம் வந்து பார்த்திங்கன்னா கறவை வந்து ஒரு ஆறு டு ஏழு லிட்டர் கறக்கிற அளவுக்கு நல்லா வந்து ஒரு ப்ரீடான முறா எருமைக்கு பிறந்த முறா எருமை கிடாரி கன்றுங்க. நீங்கள் கன்று பார்த்தாலே தெரியும். நீங்கள் வந்து நல்ல நெட்டு வெட்டுங்க, நல்ல சுருள் கொம்பு, சின்ன முகம், நல்ல கைகால் ஊக்கமாகட்டும்ங்க. நல்ல தோல் நைஸ் தோலில் நல்ல பின்மாடு அகலத்தில் இருக்கக்கூடியது. மடிகாம் அமைப்பு தெளிவாக இருக்குதுங்க. நிறைய நண்பர்கள் வந்து மடிகாம் அமைப்பை பற்றி சொல்லுவோம்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. எருமை கண்ணை பொறுத்தளவுக்கு நாலு காம்பு குத்து குத்தாக தெளிவாக இருக்குதுங்க. மடிகாம்பில் அவ்வளோ ஒரு அருமையான மடிகாம்பில் இருக்குதுங்க. நாலு காம்பு தான் இருக்குதுங்க, தெளிவாக இருக்குதுங்க. எருமையில் பொறுத்தளவுக்கு சுழியில் எதுவும் பார்க்க மாட்டாங்க. கண் தெளிவான கன்று, நல்லா வந்து கால் அகலத்தோட, நல்ல நெஞ்சுக்கோள் அகலத்தோட கன்று பார்த்தாலே தெரியுங்க. நல்ல பால் குடித்து வளர்ந்த கன்று. நீங்கள் வந்து மூணு லிட்டர் நாலு லிட்டர் இருக்கக்கூடிய எருமையில் வந்து இந்த அளவுக்கு கண்ணுக்கு வந்து பால் விட மாட்டாங்க. நல்லா ஹை மில்க் ஈல்டு இருக்கக்கூடிய மா எருமையில் மட்டும்தான் வந்து உங்களுக்கு வந்து இது மாதிரி நல்லா பால் விட்டு வளர்த்தி கொடுப்பாங்க. கன்று தெளிவான கன்றுங்க. ஒரு கண்ணால் ஒரு கன்று நல்ல ப்ரீடில் நாளைக்கு மடி வைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றுலேருந்து ஒன்று இருபது ஒன்று ஐம்பது வரைக்கும் வந்து விற்பனை ஆகிற அளவுக்கு நல்லா பெரிய எருமையாக வந்து சேருங்க. நீங்கள் வந்து இதே அளவு நல்லா பக்குவம் பண்ணி நல்லா வச்சுருந்தா கன்று வந்து நாளைக்கு நல்லா தெளிவான கண்ணாகவும் நல்லா வந்து பால் அதிக அளவில் பால் கறக்கக்கூடிய எருமை கன்றாகவும் வந்து சேருங்க. இந்த எருமை க கிடாரி கண்ணுடைய விற்பனை விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாயிரம் சொல்லிக்கிறோங்க. அளவான விலையில தான் சொல்லியிருக்கிறோங்க. ஆயிரம் ஐநூறு முன்ன பின்ன கொடுக்கலாமுங்க. தெளிவான கன்று தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து நம்ம ஜாயிண்ட் ஆர்டர் பண்ணி அனுப்பிச்சி கொடுத்துட்டும் இருக்கிறோங்க. ரொம்ப நாளாக எருமை கன்று தேடிட்டு இருக்கிறீங்க, தெளிவான கன்று தேடிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இந்த கன்றை தேர்ந்தெடுக்கலாமுங்க. நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் நான்காவதாக பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு தரமாக இருக்கக்கூடிய மயிலை கிடாரி கன்றுங்க. நல்ல தெளிவான கன்றுங்க. நல்லா வந்து இரட்டை தேமல் அமைப்பில் நல்லா நெட்டு விட்டு நல்லா வால் சின்னம்ங்க. திமிழ் கட்டில் நல்ல திமிழ் கட்டுங்க. நல்ல கன்று, நல்லா வந்து சாட்டை வராட்டுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நல்லா வந்து சாட்டை வராட்டு கன்று, தெளிவான கன்றுங்க. புது இடம் அப்படிங்கிற கொஞ்சம் மிரண்டு கிடக்குதுங்க. ஆனால் கன்று தெளிவான கன்று, நல்ல குணத்துலேயும் நல்ல குணமுங்க. நல்ல கன்று, தெளிவான கன்று, நல்ல கால் கருப்போட ஒரு எட்டு மாதம் வயது இருக்குங்க. நல்லா நேர் கொம்பில் வரக்கூடிய கன்றுங்க. தெளிவான கன்று, சுழி சுத்தமான கன்றுங்க. களைப்பு சுழி குறைபழுதுகள் எதுவும் இல்லைங்க. கால் விலங்கு வால் விலங்குகள் எதுவும் இல்லைங்க. குறைபழுதுகள் எதுவும் இல்லைங்க. நெத்தியில் ஒரு சுழி தெளிவாக இருக்குதுங்க. கொம்புக்கு பின்னாடி ஒரு சுழி தெளிவாக இருக்குதுங்க. திமிலுக்கு பின்னாடி தெளிவாக இருக்க வேண்டிய இடத்துல ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க. வால் இறக்கம் தேவையான அளவுக்கு இருக்குதுங்க. பல்லு எட்டு பற்பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. கண் நல்ல கன்று, தெளிவான கன்று, மயில கன்று, ஒரு எட்டு மாதம் ஆன கன்றுங்க. காங்கேயம் கன்று நல்ல கன்று வாங்கி வளர்த்துன்னு ஆசைப்படுற நண்பர்கள் இந்த கண்ணை தேர்ந்தெடுக்கலாமுங்க. இந்த எட்டு மாதமான கிடாரிக்கனுடைய விற்பனை விலை பார்த்தீங்கன்னா பத்தொம்போதாயிரம் சொல்லியிருக்கிறாங்க.
மயிலை கிடாரி.
தொடர்பு கொண்டு அனுசரித்து கொடுக்கலாமுங்க. இந்த கிடாரி கன்று தேவைப்படும்போது ஸ்க்ரீனில் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த வாரம் திருப்பூர் சந்தை நிலவரம் பார்க்கலாமுங்க. முதலாவதாக பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா தாடமறையில் நெஞ்சுக்குள்ளையில் வந்து பார்த்திங்கன்னா பால் மறையோட நல்லா எருது மாடாட்டு இருந்ததுங்க. நல்லா தெளிவான மாடு, செவல மாடு. மறை இருந்தது. மற்றபடி பார்த்தீங்கன்னா ஒன்றும் குறை சொல்ல முடியாது. நல்லா தெளிவான மாடு. நல்லா இரட்டை தேவை அமைப்பில் கொம்புதலை எல்லாத்துலேயும் நல்ல மாடுங்க.
நல்லா கறி பொருத்தமான மாடு. சென்னை மற்றும் மேலும் விவரம் எதுவும் நம்மளுக்கு சரியாக தெரியலிங்க. மாடு எப்படியும் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிற அளவுக்கு நல்லா வந்து உடலமைப்போடு தான் இருந்ததுங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா மாடுகள் எண்ணிக்கை கொஞ்சம் கம்மியாக தான் இருந்ததுங்க. ஆனால் நல்ல மாடுகள் எண்ணிக்கை வந்து சற்று கொஞ்சம் நல்லா ஒரு அஞ்சாறு மாடு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மாடுகளாக வந்ததுங்க. ஆனால் வந்து மொத்தமாக வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சந்தைக்கு வரத்து கம்மி தாங்க. புரட்டாசி மாதம் அப்படிங்கிறனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் வந்து மாட்டோட வரத்துக்கள் கம்மியாக தான் இருக்குதுங்க. இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா தெளிவான மாடு, நல்ல பால் முடியோடு இருந்துச்சுங்க. என்ன விவரம் எதுவும் தெரில. ஆனால் மயில மாட்டில் நல்ல மாடுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது இந்த மாதிரி மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு வருஷம் அதை வச்சு ஒரு மூணு வருஷம் அப்படின்னாலே போதுங்க. மூணு வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இது மாதிரியான மாடுகள் பார்க்கக்கூடிய இதே வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குங்க. அது மாதிரி தான் இருந்ததுங்க. அடுத்து கொஞ்சம் வாடலான மாடு, ஒரு மயில மாடு கொஞ்சம் கொம்பு மட்டும் மாறலாக போச்சுங்க. ஒரு முப்பத்தஞ்சுலேருந்து ஒரு முப்பத்தி எட்டு வரைக்கும் நாற்பது வரைக்கும் கூட விற்பனை ஆகிற அளவுக்கு பெரும் மாடாக தான் இருந்ததுங்க. வாரந்தோறும் மாடுகள் கன்றுகள் நிறைய வருதுங்க. நம்மளும் வந்து வாரந்தோறும் லைவ் போஸ்ட்டும் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க. லைவ் போஸ்ட் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா வாரந்தோறும் வந்து நம்ம திருப்பூர் சந்தைக்கு காலையில் ஒரு ஏழு மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் பார்த்திங்கன்னா லைவ் போஸ்ட் பண்ணுறவங்க. அதை அங்கே வரக்கூடிய மாடுகள் நல்ல மாடுகள் செனை பிடிக்கும் அப்படின்னு தெரிஞ்சு அது மாதிரி நல்ல மாடுகளில் தெளிவான மாடுகளில் இருந்தது அப்படின்னா அதை வந்து லைவ் போஸ்ட்டில் போடுவோங்க. தேவைப்படுபவர்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் வாங்கி தமிழ்நாட்டு ஃபுல்லாக ஜாயிண்ட் வார்டிங் பண்ணி அனுப்பிச்சி கொடுத்தும் இருக்கிறவங்க. இது வந்து முழுக்க முழுக்க இறைச்சிக்காக செல்லக்கூடிய மாடுகள் காப்பாற்றும் வகையில் மட்டும்தாங்க. லைவ் போஸ்ட் குரூப்பில் எப்படி ஜாயின் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் லைவ் போஸ்ட் லிங்க் அனுப்பிச்சுடுன்னு சொல்லி உங்களுக்கு வந்து அனுப்பிச்சி விடுவோங்க. இந்த காரியமாக நல்ல மாடுங்களாம் வந்து கூடுவோம்பில் முகத்தில் அருமையான முகங்க, நல்ல வால் சனங்கு இது எல்லாமே இருந்துச்சுங்க. சினை மற்றும் மேலும் ஒரு மீது நமக்கு தெளிவாக தெரியலிங்க. ஆனால் வந்து மாடு வந்து நல்லா வந்து ஓரளவுக்கு வந்து தெளிவான மாடாக தான் இருந்ததுங்க. நீங்கள் உடல் பிறப்புலையும் சரி எல்லா வகையிலும் நல்லா இருந்ததுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கிர் மாடு, அது வந்து விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. அது வந்து சினை எதுவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னாங்க. நல்லா கறந்துருக்கக்கூடிய மாடுங்க, நல்லா மடிக அமைப்பு நல்லா தெளிவான மாடு, நல்லா கறந்துருக்கக்கூடிய மாடுங்க. இது வந்து விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. நிறைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா வாங்குறாங்க, நல்லா கறக்க வரைக்கும் கறந்துட்டு இது மாதிரிலாம் வந்து விற்பனைக்கு கொண்டு வந்து விற்பனை செஞ்சிட்றாங்க. நல்லா பால் கறந்து ஊற்ற கறந்து ஊற்றி ஓரளவுக்கு மிச்சமாயிடுச்சு அப்படின்ட்டு பால் ஊற்றுறப்ப கொண்டு வந்து இது மாதிரி விற்பனை செஞ்சிட்றாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கற்கை மயிலை மாடுங்க. இந்த வாரம் வந்ததில் ரெண்டாவதாக பார்க்குறதுல நல்லா தெளிவான மாடு, கற்கை மயிலை மாடுங்க. நல்ல மாடு, நல்லா நேர்கொம்பில் நல்லா வந்து கற்காயோடங்க, நல்ல பழைய டைப் மாடு. இது மாதிரி மாடும் பார்த்திங்கன்னா வர வர இது மாதிரியான மாடோட எண்ணிக்கையும் வந்து குறைஞ்சிக்கிட்டே வருதுங்க. கூடு கொம்பில் திருகொம்பு அது மாதிரி வந்து அகண்டு போய் கூடியில் வந்து திருகொம்பு வந்ததுங்க. அது போக பார்த்திங்கன்னா ஜெர்சி மாடுகள் இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரைலேருந்து ஒன்றரை லட்ச ரூபா அளவுக்கு வந்து நிறசனையில் விற்கக்கூடிய அளவுக்கு மாடு, அதுவும் வந்து இறைச்சிக்காக தான் வந்தது. இல்லை எப்படி இதெல்லாம் ஒரு ஐம்பத்தஞ்சு ரூபா அறுபது ரூபா ரேஞ்சுக்கு வந்து இறைச்சிக்காக விற்பனை இருக்குங்க. நான் அந்தளவுக்கு நல்ல பெருவெட்டு மாடுகள் ஜெர்சி மாடுகளும் வந்து வந்திருந்தது இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா. வாரந்தோறும் பார்த்திங்கன்னா கைக்கறவை மாடுகள் வந்து ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாயிலிருந்து ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் வரைக்கும் வந்து இது மாதிரியான மாடுகளும் வந்து உங்களுக்கு கலப்பின மாடுகளும் வந்து சந்தைக்கு வந்துட்டு இருக்குது. இந்த மாடெலாம் பார்த்தீங்கன்னா ஹெவி சைஸ் மாடுங்க. இதெல்லாம் வந்து வாங்கி கொண்டு செனை பண்ணோம் அப்படின்னா நல்லா தெளிவாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி மாடுகள் பார்த்தீங்கன்னா இந்த காம்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஒரு காம்பு பட்டு போச்சுங்க. அதே கரையத்தின் இருக்குது. இது மாதிரி மாடுகள் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து மடிநோய் வந்து காம்புகள் பட்டு போயிடுதுங்க. அடுத்து வந்து எருமைகளும் நிறைய வருதுங்க. இந்த எருமைலாம் பார்த்தீங்கன்னா நல்லா கறந்த எருமைங்க. மடிகாம்பில் அப்படி ஒரு மடிகாம்புங்க. காம்பு ரொம்ப பூங்காமல் இருந்திருக்குங்க. நல்ல தலை காம்பு, சின்ன காம்பு, நல்ல பூங்காமல் இருக்கக்கூடிய இந்த நாட்டு எருமையும் பார்த்தீங்கன்னா நல்ல மடிகாம்புங்க, நல்லா கறக்கக்கூடிய இது. இந்த சுருள் கொம்பு எருமையும் பார்த்தீங்கன்னா மடிகாம்பில் அவ்வளோ தெளிவாக இருக்குதுங்க. விவசாயிகளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் சனையிலையோ இல்லை கன்று போடுற ஸ்டேஜில் வாங்கிட்டு வந்தாங்க அப்படின்னா எருமைகளை பொறுத்தளவுக்கு ஒரு சுமாரான எருமையை போச்சு அப்படின்னா உங்களுக்கு பால் கறந்து ஊற்றி மிச்சமாகாதுங்க. அதனால் வந்து சுமாரான எருமையை அடுத்தது செனை பண்ணி உங்களுக்கு விற் விற்பனை செஞ்சாங்கன்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கு வந்து லாபகரமாக இருக்குங்க. அதனால் வந்து பால் கம்மியாக இருக்கிற எருமைகளெல்லாம் வந்து செனை பண்ணுறதுக்கு முயற்சிக்கிறாங்க. பால் அதிகமாக இருக்கிற எருமை கறந்து ஊற்றி பால்லேயே வந்து விற்பனைக்கு தேவையான அளவுக்கு வந்து பணம் வந்துடுது அப்படின்னா, பால் கறந்து ஊற்றலே பணம் வந்துடுது அப்படின்னா வந்து எருமைகளை கொண்டு வந்து இது மாதிரி விற்பனை செஞ்சிடறாங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து எருமைகளை செனை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நீங்கள் இதில் இந்த வீடியோவில் பார்த்துருக்கிறது ரெண்டு மாடுங்க. ரெண்டு மாட்டுக்கும் வந்து உங்களுக்கு வித்தியாசம் பாருங்கள். அந்த செவலை மாட்டுக்கும் இதுக்கு முன்னாடி பார்த்த செவலை மாட்டுக்கும் வித்தியாசம் பார்த்தாலும் தெரியும். இது மாதிரி இருக்கக்கூடிய காங்கேய மாட்டில் இருக்கக்கூடிய கன்றுகளை வாங்கி வளர்த்தி நல்லா தெளிவான காலைக்கு சேர்த்தி நல்லா இது மாதிரி புறமாடு அகலத்துலேங்க நல்லா வால் சின்னத்தில் தெளிவான செவலை மாடாக இருக்கக்கூடிய மாடுகளையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய மயில மாடையும் கூட கம்பேர் பண்ணி பாருங்கள். இந்த ரெண்டில் எந்த மாட்டுடைய கன்று நல்லா கன்னாக வரும் அப்படிங்கிறது அந்த அளவுக்கு நல்லா தெளிவான மாட்டு கன்றை வாங்கி நீங்கள் வளர்த்துனீங்கன்னா மட்டும்தான் வந்து நல்ல கன்றுகளை வந்து சேருங்க. இந்த மாதிரி மாடுகளும் பார்த்திங்கன்னா ஒரு இருபது ரூபா இருபத்தி ரெண்டு ரூபா ரேஞ்சுக்கு தான் விற்பனை ஆகுங்க. ஒரு அளவான மாடு. ஆனால் காங்கேய மாட்டு பால் குடித்தா போதுங்கிறீங்க. இது மாதிரியான ஒரு மாடுகளை வாங்கலாமுங்க. அது தவிர பார்த்திங்கன்னா ஜோடி எருது வந்து விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. ஒன்று அதை வந்து பார்த்திங்கன்னா காராம்பசு, இன்னொன்று வந்து கொஞ்சம் கற்கை மேலிங்க. ரெண்டும் வந்து விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. விலை மற்றும் மேலும் வரும் எதுவும் நம்ம சரியாக கேட்டுக்கலிங்க. ஆனால் ரெண்டும் வந்து நல்ல ஓரளவுக்கு விற்பனையாக ஓரளவுக்கு நல்ல ஒரு நாலு பல் கண்டிஷன் இருந்திருக்குங்க. நல்ல ஒரு ஜோடியாக இருந்ததுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு எருது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தெரிஞ்ச நண்பர் தான் ஒருத்தர் வாங்கியிருந்தாருங்க. ஒன்று எழுபது சம்திங் விற்பனைக்கு விலை சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன விலைக்கு விற்பனையாச்சு அப்படிங்கிற நமக்கு எதுவும் தெரியலிங்க. ஆனால் ரெண்டு எருது நல்ல எருது, பல் சேர்ந்த எருதுங்க. நல்ல சைஸு, நல்ல தெளிவான எருது, நல்ல வாய்க்கடிசான எருதுன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நல்ல பெருவெட்டு எருது, நல்லா வந்து ரெண்டும் ஒன்றா கண்டாப்புல தெளிவான எருது. தெரிஞ்ச நண்பர் தான் ஒருத்தர் வாங்கியிருந்தாருங்க. இது மாதிரி எருதலும் பார்த்திங்கன்னா வாரந்தோறும் பார்த்திங்கன்னா ஒரு ஜோடி, ரெண்டு ஜோடி, மூணு ஜோடி வந்து திருப்பூர் சந்தைக்கு விற்பனைக்காக வந்து பார்த்திங்கன்னா வாரந்தோறும் வந்து வந்துக்கிட்டு தான் இருக்குதுங்க. எருது ரெண்டும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒப்பனையான ஜோடி, நல்லா பெருவெட்டு எருதுங்க. நல்லா வந்து சைஸில் நல்லா உழவு வண்டியெல்லாம் ஓட்டுனா நல்லா தெளிவான எருதாக இருந்ததுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா எருமைகளும் நிறைய வந்ததுங்க. நம்ம வந்து வாரந்தோறும் வந்து நிறைய பேர் வந்து எருமைகள் வீடியோ நிறைய போடுன்னு சொல்லி சொல்லியிருக்கிறீங்க. எருமைகளுக்கெல்லாம் பஞ்சமே இல்லைங்க. வாரந்தோறும் பார்த்திங்கன்னா நாட்டு மாட்டை விட எருமை வந்து ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது உருப்படி வந்து கம்பல்சரி நல்ல கறவை வரக்கூடிய எருமைகள் தான் வந்து விற்பனைக்காக போகுதுங்க, இறைச்சிக்காக போகுதுங்க. அடுத்து வந்து ஒரு மயில மாடு, நல்லா வந்து கோபுரத்து இல்லைங்க, நல்ல பெருவீட்டு மாடு, ஓரளவுக்கு நல்ல மடி செட்டோடு இருந்ததுங்க. கொம்பில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் முன்கொம்பாக போச்சுங்க. மற்றபடி வந்து ஒரு துளியோ தாடை வந்து லைட்டாக கனமாக தெரிஞ்சுதுங்க. மற்றபடி ஒன்றும் தப்பு சொல்கிற அளவுக்கு இல்லைங்க. இன்னும் கொஞ்சம் தோல் நயம் இருந்திருக்கலாம். நல்லா மாட்டில் நல்லா பெருவட்டான மாடுங்க. இந்த திமிழ்கட்டில் இது மாதிரியான பெருவெட்டுலேயும் பார்த்தீங்கன்னா நல்லா எருது மாடாட்டம் இருந்ததுங்க மாடு. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு மயிலை காலக்கண்ணுங்க. மயிலை காலக்கண்ணு பார்த்திங்கன்னா இதே வந்து சின்ன கண்ணாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா அழகான கண்ணாக இருந்திருக்குங்க. நல்லா கோபுர திமிழ்லைங்க, நல்லா கொம்பு தலை, சின்ன முகத்தில் சூப்பர் கண்ணாக இருந்திருக்குங்க. ஒரு இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபாய்க்கு சின்ன கன்று வாங்கி வளர்த்துறீங்க அப்படின்னா திருப்பி இந்த கன்று இன்றைக்கி வந்து முப்பத்தி அஞ்சு ரூபாய் முப்பத்தாறு ரூபா அந்த ரேஞ்சுக்கு விற்பனையாக இருக்குங்க. நீங்கள் ஒரு ஆறு மாதத்த கன்று வாங்கி வளர்த்தி ஒன்று ஒரு வருஷம் வளர்த்தி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு விற்றீங்கன்னா லாஸ் தான் ஆகுங்க. அது இது ஏன் வந்து இந்த மாதிரியான கன்று விலைகள் கம்மியாக விற்கிது அப்படின்னா, நீங்கள் நிறைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா திமிழ் வளர்த்தியாக இருந்தால் போதும் காங்கேயங்கன்னு தெளிவாக வரும்னு சொல்லி நிறைய நண்பர்கள் வாங்கிட்டு இருக்கிறீங்க. இளங்கன்லேயும் திமிழ் வளர்த்தியாக இருந்தால் போதும்னு சொல்லிட்டு பச்சை கண்ணில் வாங்கி கொண்டு போய் வளர்த்திட்டு இருக்கிறீங்க. அந்த நண்பர்களை இது மாதிரியான இது பார்த்துக்குங்க. ஒரு விழிப்புணர்வுக்காகத்தானுங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பொடிக்கண்ணாக இருந்தது கொம்பு தலையில் இருக்குதுன்னு சொல்லி வாங்கிட்டீங்க அப்படின்னா பெருசாகிறப்ப இது மாதிரி வந்து தொப்புள் தாடக்கூடிய எவ்வளோ வந்து பெரிய கண்ணாக வரும்போது அந்த கன்று வந்து பெருசாக யாருக்கும் பிடிக்காதுங்க. வளர்ப்புக்கும் வந்து பெருசாக கேட்க மாட்டாங்க. அதனால் வந்து இது மாதிரி இறைச்சிக்காக வந்து விற்பனை செய்யக்கூடிய நிலைமைக்கு தான் வந்து சேருவோங்க. இந்த மயிலக்கடை நல்லா தெளிவான கிடாரிங்க. இது வந்து இறைச்சிக்காக தான் வாங்கி கட்டியிருந்தாங்க. நல்ல கிடாரி, கொஞ்சம் அளவு கிடாரியே போச்சுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா செவலை மாடு, நல்ல டாப் மாடுங்க. நல்லா வந்து முகத்தில் நல்ல முகம், ஒரு கொம்பு மட்டும் லைட்டாக வந்து இடது கொம்பு மட்டும் லைட்டாக மாறல். ஆனால் மாடு நல்லா தெளிவான மாடுங்க. நல்லா பெருவெட்டு மாடு, நல்ல வால் சனமாகட்டும்ங்க, உடம்பு தரமாகட்டும்ங்க, எல்லா வகையிலும் தெளிவாக இருந்தது. அதாவது இந்த கறி இருக்கக்கூடிய மாடு இந்த வால் சனத்தில் இருக்கிறது மிகப்பெரிய விஷயம்ங்க. அடுத்தது இந்த வாரம் வந்த மாட்டில் நல்லா தெளிவான மாடுங்க. செவலை மாட்டில் தெளிவான மாடு. ஆனால் கொஞ்சம் பார்த்தா பால் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்ததுங்க. மற்றபடி மாட்டில் தெளிவான மாடுங்க. இந்த மாதிரி செவலை மாடெலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குதுங்க. இளங்கனோட தான் வந்ததுங்க. ஆனால் கொஞ்சம் இந்த பால் தாரை நரம்போட உங்களுக்கு பால் மடி வந்து கொஞ்சம் கம்மியாக தெரிஞ்சுதுங்க. ஆனால் மாட்டில் நல்லா ஃபஸ்ட் கிளாஸ் மாடுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு செவலை காலக்கன்று வந்துச்சுங்க. நம்ம பார்த்தோம். நம்ம ஏன் அதை வாங்காம விட்டோன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிறுநர் மாடாக போயிருங்க. நாளைக்கு நல்லா பெருவெட்டாகாத மாதிரி ஒரு நம்மளுக்கு அப்படி பட்டுதுங்க. மற்றவங்களுக்கு வந்து அது எப்படி வேணாலும் இருக்கலாமுங்க. நம்மளுக்கு கொஞ்சம் பார்த்தா கொஞ்சம் அமந்தாப்புல மாடாக வர்ற மாதிரி தெரிஞ்சுது. அதனால் வந்து நம்ம அதை வாங்காமல் தவிர்த்துட்டோமுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு எருமை கிடாய் ஒன்று வந்ததுங்க. பல் போடாத கிடாய்ங்க, கொஞ்சம் அளவு தரமாக தான் வருங்க. நம்ம போன வாரத்துக்கு முந்தின வாரம் வந்து ஒரு கன்று போஸ்ட் பண்ணியிருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி அஞ்சு ரூபாய் நம்ம சம்திங் விலை சொல்லிட்டு இருந்தால் என்ன விலைக்கு விற்பனை ஆச்சுன்னு தெரியலிங்க. ஆனால் கன்று நல்லா வந்து நல்லா முறா கன்று, கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா அளவு தரமாக போயிருங்க. ஆனால் நல்ல சுருள் கொம்பில் நல்ல தெளிவான கண்ணாக தான் இருந்ததுங்க. ஆனால் கொஞ்சம் சைஸில் மட்டும் அமுந்தாப்புல போயிருங்க. அடுத்த வாரம் வீடியோக்களை சந்திப்போமுங்க. நன்றி, வணக்கம்.